வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். எனக்கே ஜோசியம் தெரியுங்க அப்படின்னீங்கன்னு வச்சுக்கிங்க, நீங்களே உங்கள் மனசுக்கு யார் கூடயும் பழகிறதுக்கும் சமூகத்தோட நெருக்கமாக இருக்கிறதுக்கும் பிடிக்காம வீட்டுக்குள்ளேயே இருப்பீங்க. பிறகு அடுத்தது பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய அற்புதமான யோக பலன் உங்களுக்கு கிடைக்குது. சிறு வெற்றியும் வருது. கடன்காரங்கிட்ட வழக்கில் நோயிலிருந்தும் தேறி வரீங்க. பிறகு தொழிலையும் கோல் மூட்டுதல், வியாபாரத்திலையும் கோல் மூட்டுதல், உத்தியோகத்திலையும் உங்களை பற்றி யாராவது கோல் மூட்டுறாங்க கோல் மூட்டுறாங்க. அவங்களுடைய குடும்ப விசேஷத்துக்கு உங்களை முதல் மரியாதை கொடுத்து அழைப்பது, அதன் மூலம் போய் நீங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கு ஒரு முதல் மரியாதை கிடைப்பது, இதெல்லாம் நடக்குதுங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் கும்பராசிக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினான்கு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ஐந்து ஐம்பத்தி இரண்டு பி எம் முதல் பதினான்கு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பன்னிரெண்டு இருபத்தைந்து ஏஎம் வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன கும்பராசி அன்பர்களே, ஏற்கனவே ஏழரை நாள் சனியில் இருக்கீங்க, தலைமறைவு வாழ்க்கை வேற. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றுலேருந்து தலைமறைவு வாழ்க்கை, தலைமறைவாக இருங்கோ. இல்லைன்னா கடன் கடன் வாங்கி இருந்தீங்கன்னா பிடிச்சி உள்ளே போட்டுறான் ஜெயிலில். நாங்கள்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. எப்போவுமே பேங்க் பேலன்ஸில் ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சு வாழ்கிறவங்கன்னாக்கா வேற மாதிரி வருங்கோ. ஆமாங்கோ, கடன் மூலமாக வரலாம், நோய் மூலமாக வந்து கொஞ்ச நாள் சமூகத்தில் தலையே காட்ட முடியாமல் இருக்கலாம், வழக்கு மூலமாக வரலாம், எது மூலமாக வரல. என் ஜாதகத்தில் எல்லாமே யோகமாக இருக்குது, நான் ஏற்கனவே பார்த்துட்டேங்க. ஏம்மா எனக்கே ஜோசியம் தெரியுங்க அப்படின்னீங்கன்னு வச்சுக்கிங்க, நீங்களே உங்கள் மனசுக்கு யார் கூடயும் பழகிறதுக்கும் சமூகத்தோட நெருக்கமாக இருக்கிறதுக்கும் பிடிக்காம வீட்டுக்குள்ளேயே இருப்பீங்க. அப்படி இருக்குதுங்க பிளானட்டோரிய பொசிஷன், அப்படி இருக்குது சுவாமி. சுவாமி என்னங்க சுவாமி அப்படி இருக்குது சுவாமி. ஆக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது வந்து உசிதம். தலைமறைவாக போகிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. அவ்வளோ செல்வம் செல்வாக்கு ஐஸ்வர்யம் இருக்குதுங்கன்னீங்கன்னா, ஆனால் இந்த நேரத்தில் அப்படி தலைமறைவு ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வருதுங்க. வருதுங்கோ, ஆ வருது வருது, ஆ வருது வருது, அப்படி வருது. பிறகு இந்த மாதம் பிறக்கும் போதே கையில் மால் டப்பு பைசா ருப்பியா தினார் அஞ்சுன்ற தொகையில் வருதே. Enjoy, be happy, don't worry மாதிரி வருது. சிறு வெற்றியும் வருது. கடங்காரங்கிட்ட வழக்கில் நோயிலிருந்தும் தேறி வரீங்க. பிறகு வாயை திறந்தாலே போர் மாதிரி தான் பேசுகிறீங்க, அது கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிங்க இந்த மாதம். பிறகு கடன் சிந்தனையிலேயே ஆரம்பிக்குது இந்த மாதம். ஆமாம், ஆரம்பித்து இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த காலகட்டம் குடும்பத்தில் சில குழப்பங்கள், கோல் மூட்டுதல், உங்களை பற்றி வந்து உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே கோல் மூட்டுதல், அதனால் மனசங்கடம் ஏற்படுது. பிறகு தொழிலையும் கோல் மூட்டுதல், வியாபாரத்திலையும் கோல் மூட்டுதல், உத்தியோகத்திலையும் உங்களை பற்றி யாராவது கோல் மூட்டுறாங்க கோல் மூட்டுறாங்க. ம் காசிப் காசிப், உங்களை பற்றின வதந்தி, காசிப், கோல் மூட்டுதல் வருதே சுவாமி, ஆ வருகிறதே. பிறகு பத் மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். பத்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் புத்தி சஞ்சலம், மன சஞ்சலம் எல்லாம் ஏற்படுது. குழந்தை சஞ்சலம், எங்களுக்கு தான் கல்யாணமே ஆகலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா புத்தி சஞ்சலம், அறிவு சஞ்சலம். ரொம்ப அறிவாளித்தனமாக யோசிக்கக்கூடாது. அதுக்கும் ஒரு மேட்ரு இருக்குல்ல.
அதுக்காக எல்லாத்தையுமே இந்த அஞ்சு நிமிஷத்தில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது உங்கள் அடிப்படை ஜாதகத்தை கொண்டு வந்து காமிச்சாதான் சொல்ல முடியும் என்று கூறி, பிறகு அடுத்தது பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய அற்புதமான யோக பலன் உங்களுக்கு கிடைக்குது. அதன் மூலமாக கையை விட்டு போக என்பிஏ ஆகக்கூடிய சொத்தை காப்பாற்றுறீங்க, என்பிஏ ஆகக்கூடிய காரை காப்பாற்றுறீங்க, பைக்கை காப்பாற்றுறீங்க. இது அத்தனையும் பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் நடைபெறுகிறது நடைபெறுகிறது நடைபெறுகிறது. ஆக இந்த காலகட்டம் ஒரு பொற்காலகட்டம். ஆமாம், சொத்துக்களையும் உங்களுடைய ஸ்டேட்டஸையும் காப்பாற்றிக்கிற காலகட்டம். அதே மாதிரி இருதயத்தில் இருக்கக்கூடிய சில குடும்ப உறவினர்கள், ஆமாம், சில விசேஷங்கள், அவங்களுடைய குடும்ப விசேஷத்துக்கு உங்களை முதல் மரியாதை கொடுத்து அழைப்பது, அதன் மூலம் போய் நீங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கு ஒரு முதல் மரியாதை கிடைப்பது, இதெல்லாம் நடக்குதுங்க. இவ்வளவு நாள் துணியே எடுக்கலையா? குடும்பத்துக்கே துணி எடுங்க. பழைய வாஷிங் மிஷின், டிவி, ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து பழுதாகி போச்சா, அதை இனிமேல் வச்சிக்க முடியாதா, போட்டுட்டு இஎம்ஐயில் புதுசாக வாங்கு சாமி. அற்புதமான நேரம் சாமி, பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. இந்த நேரத்தில் ஆமாம், ஏற்கனவே அடமானத்தில் வச்ச ஏதாவது ஒரு நகையவாவது மூட்டுறீங்க மூட்டுறீங்க மூட்டுறீங்க, இப்படி மூணு வாட்டி சொன்னால் நடந்துருது. இது நடக்கும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அடுத்தபடியாக ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் தைரியம் வருது சாமி. தைரியம் புருஷ லட்சணம். ஏய், அப்படி வந்து வர்றீங்க நீங்கள். ஆமாம், வர்றான் பாரு வேட்டைக்காரன், என்னோட பாட்டுக்காரன், அப்படி பாட்டு தான், ஒரே பாட்டு தான். வீரம் விளைஞ்ச மண், நாங்கள் யார் தெரியுமில்ல அப்படின்றீங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்ன்ற மாதிரி பல முயற்சிகளில் ஈடுபடும் காலம் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். தம்பி வந்து தோள் கொடுக்குறான், தம்பி மாதிரி ஆளுங்க தோள் கொடுக்குறாங்க.
இப்படிப்பட்ட காலம்ங்க, அற்புத காலஞ்சாமி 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 எஞ்சாமி எஞ்சாமி எஞ்சாமி. பிறகு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல், அதுக்கப்புறமா வந்து ஷேர் பிஸ்னஸில் ஒரு நல்ல காலகட்டம், முன்னேற்றமான காலகட்டம். அதுவும் நல்ல தசாபுக்தி நடக்கிறவங்களுக்கு தான். பிறகு பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு டு பதினாலு ஜூன் இருபத்தி நாலு சில பேருக்கு புத்திர யோகத்துக்கான ஒரு நற்செய்தி வரும் இந்த காலகட்டம். அது அடிப்படை ஜாதகத்தில் அந்த தசாபுக்தி நடந்தால் தான், அது நடக்குதா இல்லையான்னு தெரியாது, கொண்டு வந்து நீங்கள் காமிச்சாதான் சொல்ல முடியும் என்று கூறி, பிறகு இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான பலாபலன்கள் இதுவரையில் கூறினேன். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அதை நீங்கள் இருந்து நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் நீங்கள் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி.
உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.